அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தெரியாததை தெரிந்து கொள்ளத்தானே நாம் இருக்கிறோம். பொதுவாக தாவரங்களை நாம் பார்த்திருக்கிறோம், அவைகள் நகர்ந்து போவதில்லை. ஆனால் கிளாமிடோமோனஸ் என்ற ஒரு செல் தாவரம் நகர்ந்து போகும் தன்மை உடையதாம். ஒரு தர்பூசணி பழம் இருந்தால் அதிலிருந்து 6 லட்சம் தர்பூசணி பழங்களை உற்பத்தி செய்ய முடியுமாம். பச்சோந்தியின் நாக்கு தன் உடலின் நீளத்தை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குமாம். நீல திமிங்கலத்தின் எடை 22 யானைகளின் எடைக்கு சமமாக இருக்குமாம். அதன் இருதயத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு கார் அளவில் இருக்குமாம். இந்த உலகில் அதிக ஆயுள் காலம் கொண்ட ஒரு விலங்கு என்றால் அது கடல் ஆமைதான். இந்த கடல் ஆமைகள் நீண்ட ஆயுள் கொண்டிருப்பதன் காரணம் இதன் இதயம் மிகவும் நிதானமாக துடிப்பதால் தானாம்.